விளங்குதா? சமூகத்துல தவறு நடக்குதா, சமூகத்துல பாவம் நடக்குதா, குர்ஆன் ஹதீஸுக்கு முரணான காரியம் நடக்குதா, ஷிர்கு பித்அத் அரங்கேறுகிறதா, அவைகளை கண்டிக்க வேண்டும், அவைகளை எச்சரிக்கை செய்ய வேண்டும். இல்லையா நாங்களும் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாகலாம். அதுதான் விளங்க வேண்டிய பகுதி. இன்னைக்கு நான் மிம்பர் மேடையில பேசுறேன் என்று சொன்னா மிம்பர் மேடை என்னைய கௌரவப்படுத்துறதுக்கு அல்ல, நல்லா விளங்கிக்கோங்க. மிம்பர் மேடையில நான் பேசுறது மிம்பர் மேடை என்னைய கௌரவப்படுத்துறதுக்கு அல்ல. எதுக்கு மிம்பர் மேடை இருக்குது? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கௌரவப்படுத்துவதற்கு. அல்லாஹ் அதற்குரிய வேலைக்காரனாக என்னை வைத்திருக்கலாம், அவ்வளவுதான். இன்றைக்கு நிறைய பேர் மிம்பர் மேடை கேறதுக்கு என்ன, சாதாரணமா hapugastalawa பெரிய பள்ளியில் எனக்கு jumma கிடைக்குந்தா அது எனக்கு ரெஸ்பெக்ட். அப்படி அல்ல. நாவலப்பட்டி பெரிய பள்ளியில jumma கிடைக்குதுண்டா அது எனக்கு ரெஸ்பெக்ட், அப்படி அல்ல. விளங்குதா? அந்த மிம்பர் மேடை இருப்பது ஆலிம்களை உலமாக்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவதற்கல்ல. எதுக்குள்ளது? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சரியாக பேசி சமூகத்தில் உள்ள குர்ஆன் ஹதீஸுக்கு முரணான காரியங்களை தெளிவுபடுத்தி ஷிர்கான பித்அத்தான காரியங்களை எச்சரிக்கை பண்ணி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உயர்த்துவதற்குள்ள இடம்தான் எது? மிம்பர் மேடையை தவிர உலமாக்கள் இடம் பிடிக்கிற இடம் அல்ல. வழங்குதா? ஏன் நான் இதை சொல்றேன் என்று சொன்னா, மிம்பர் மேடைகளை சரியாக பயன்படுத்தி மார்க்கம் தெளிவாக சொல்லப்பட்டு ஷிர்க்கும் பித்அத்தும் அனாச்சாரங்களும் தெளிவாக எச்சரிக்கை செய்யப்படுமாக இருந்தால் சமூகத்தில் மாற்றம் கொண்டு வரலாம். இல்லண்டா நாங்களும் அல்லாஹ்வுடைய கோபத்துக்குள்ளாகி முழு முஸ்லிம் சமூகமும் என்ன செய்யலாம், அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகலாம். எனவே அன்பார்ந்தவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை வேண்டி நிற்கிற நாங்கள் ரஹ்மத்துக்கு இட்டுச் செல்கிற வழிகளை எல்லாம் படித்து அல்லாஹ்வுடைய அருளுக்கு சொந்தக்காரர்களாக மாறுவதோடு அல்லாஹ்வுடைய கோபத்தையும் வழிகேட்டையும் விட்டு பாதுகாப்பு தேடுகிற நாங்கள் எதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய கோபத்தை ஏற்படுத்துமோ, எதுவெல்லாம் மனிதனை வழிகெடுக்குமோ அவைகளை படித்து அவைகளிலிருந்து தூரமாகி வாழ்வதன் மூலம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கும் மகஃபிரத்துக்கும் சொந்தக்காரர்களாக நாங்கள் மாற முயற்சி செய்வதோடு அல்லாஹ்வுடைய கோபத்தை விட்டும் வழிகேட்டை விட்டும் பாதுகாப்பு பெற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும்.